மூர்த்தியை எப்படியோ ஒரு வழியாக எந்த ஒரு சின்ன ஒரு ஆபத்தையும் இல்லாமல் நம்ம சோனியா, அதாவது சோனியா அகர்வால் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி கொண்டு வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டாங்க. உண்மையிலேயே இது ரொம்பவே நல்ல விஷயம். குடும்பத்தில் அதாவது வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நம்ம காமாட்சியிலேருந்து நம்ம கயல், அனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது தனம், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சோனியா அகர்வாலை ஒரு கடவுள் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சரியான நேரத்துக்கு கடவுள் தான் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி அளிப்பார், அவங்க தான் வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை, மனுஷ ரூபத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாருமே உணர்ந்துட்டாங்க. அதே மாதிரி மூர்த்திக்கு மட்டும் எதனா ஒன்று ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் யாருமே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எல்லாருமே கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி மூர்த்தி இருந்துட்டு இதுக்கு மேலே அந்த குடும்பத்துக்கு கஷ்டம் கொடுக்க விரும்பலை. கயல் இதுக்கு முன்னாடி அதாவது அவளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியும் என்னை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் மட்டும்தான் யோசிச்சா, இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பற்றி தான் யோசிக்கிறா, அவளோட வாழ்க்கையை அவள் பார்க்க மாட்டேங்கிறா, அதனால நான் அந்த வீட்டுக்கு போகிறது சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோடு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனியா அகர்வால் மேடம் அப்படி இல்லை மூர்த்தி, நான் சொல்கிறத கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோ, அதாவது நீ இல்லைன்னா அந்த குடும்பமே இல்லை, நீ இல்லாமல் அந்த குடும்பத்தில் எல்லாரும் எப்படி இருந்தாங்க அப்படின்றத நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே புரிய வச்சு இப்போ வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் சிறப்பான சம்பவமே காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா மூர்த்தியோட வருகைக்காக எல்லாருமே எப்படி காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். மூர்த்திக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, எந்த ஒரு ஆபத்தும் வந்திருக்கக்கூடாது அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் மூர்த்தி உயிரோடு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லும்போது எல்லாரோட முகத்துலையும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி அனு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அணுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. மூர்த்தி இப்போ வந்தே ஆகணும் அப்படின்ற கட்டாயம். மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அணு கிட்ட ஃபோனில் பேசும்போது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வாங்கப்பா அப்படி இப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஆனால் அணுக்கு இப்போ கூட டவுட்டு, மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மூர்த்தி தன்னோட அப்பா தான் பேசினாரா இல்லை யாரையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பேச வச்சிங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டோட தான் அனு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது கையில் இருந்துட்டு மூர்த்தியை ஓடி வந்து கட்டிப்பிடிச்சி, எங்கே போன மூர்த்தி நீ, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பண்ண, நீ இல்லாமல் நாங்கள் எல்லாமே எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் மூர்த்தி இருந்துட்டு, கயல் இனிமேல் என்னை பற்றி நீ யோசிக்காத, நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிற, என்னை பற்றி யோசிக்கிற எல்லாமே ஓகே தான், ஆனால் என்னை பற்றி யோசிச்சு இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கையை நீ கெடுத்துக்காத, நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கையை வாழணும், நீயும் மாப்பிளையும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஒரு டைமில் தான் மூர்த்திக்கு பல்லாருன்னு ஒரு அற விழ ஆரம்பிச்சிருது. என்ன பேசிகிட்டு இருக்க மூர்த்தி நீ, உன் மூளையில் எதுனா இருக்குன்னு தான் பேசிகிட்டு இருக்கியா என்னன்னு எனக்கு சத்தியமாக புரியல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஒன்று முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்க மூர்த்தி, நான் இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேன், உனக்காக கஷ்டப்படுறேன் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயத்துக்காக கிடையாது, இது நம்மளோட வாழ்க்கை, நம்ம வாழ்ந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீ போகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்க, உனக்கு இப்போ ஹோட்டல் வச்சு கொடுத்தாச்சு, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு இருக்கிறது எல்லாமே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இதுக்கப்புறம் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அடுத்ததாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம மூர்த்தி இருந்துட்டு எல்லாருக்கிட்டையும், அதாவது தன்னோட அம்மா காமாட்சி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பொண்ணு பொண்டாட்டி எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கதறி அழுறாரு. உங்களெல்லாம் எங்கே பார்க்கவே முடியாதோ அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாரையுமே பார்த்துட்டேன். இது எல்லாத்துக்குமே காரணம் சோனியா அகர்வால் மேடம் தான். அவங்க மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட 20 நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங்லேயே இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பித்து எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அதாவது நடந்தது என்ன, நடந்தது அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, எத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தாரு அப்படின்லாம் சொல்லும்போது எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு மனுஷனால் சாப்பாடு தண்ணி இது எதுவுமே இல்லாமல் இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூம்குள்ளே இருந்திருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேள்வி வருது. அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது தான் இப்போ வந்து ரொம்ப அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி அதாவது இவ்வளோ எப்படி தாங்கிக்கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, என்ன பண்ணுறது, வேறு வழி கிடையாது, இந்த குடும்பத்து கூட வாழணும்னு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது, இந்த குடும்பம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து சொல்கிறாங்க. இப்போ அடுத்ததாக இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம சோனியா அகர்வால் மேடம் கிட்ட எல்லாருமே நன்றியை சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவத்தை தான் சோனியா அகர்வால் செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் விட்டுருந்தாலும் நம்ம மூர்த்தியோட உயிர் போயிருக்கும். மூர்த்தியோட உயிர் போயிருந்தால் கடைசியில் குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று ஒப்பாரி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இது குடும்பம் குடும்பமாகவே இருந்திருக்காது. அதுதான் உண்மையும் கூட. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய உதவி செஞ்சால் உங்களுக்கு நான் எதுவுமே கைமாறு செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கயல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது நம்ம சோனியா அகர்வால் மேடத்துக்கிட்ட ஒரு உதவியை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போகிறாங்க. உண்மையிலேயே இந்த உதவி வந்து அவங்க வந்து கேட்கறது ஒரு நல்ல விஷயமுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனியா அகர்வால் ஒத்துக்குவாங்களா என்ன ஏது அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் இருந்துட்டுருக்கு. அதாவது மேடம் எனக்கு ஒரு ஆசை மேடம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இதை கேட்குறாங்க. அதாவது என்னடா அது உதவி செஞ்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து இப்போ அவங்களுக்கு கைமாறு தான் செய்யணும், இவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆசை இருக்குது அதை நிறைவேற்றுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்களே, இது அதுக்கான நேரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இவங்களோட ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூர்த்தி சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டாங்க. அதே மாதிரி இந்த மேடத்துக்கிட்ட ஆல்ரெடி முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் அப்போ முடியாது அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. இப்போது நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு போடணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனியா அகர்வால் மேடம் வந்து சாப்பிடணும், அதாவது சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்றத தான் இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதை கேட்டதுக்கப்புறமா நம்ம சோனியா அகர்வால் வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி முன்னாடியே சத்தியம் எல்லாம் வாங்கிட்டாங்க. அதனால் அவங்களால மறுக்கவும் முடியல. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் சமைக்கிறோம், நீங்கள் சாப்பிட்டு தான் போகிறீங்க அப்படின்ற மாதிரி உட்கார வச்சு அடுத்ததாக விருந்து தடபுடலாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறாங்க. அதுவும் நம்ம மூர்த்தியெல்லாம் சொல்லவே தேவையில்ல. இதுக்கு முன்னாடியே மேடம் மேடம்னு சொல்லிட்டு பின்னாடியே சுற்றிட்டு இருப்பார். அதுவும் அவங்க பர்த்டே அன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியாக செஞ்சு அப்படியே அசத்துட்டாருன்னே சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அசத்தலாக செய்ய போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒரு விஷயத்தை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே சிறப்பான சம்பவமாக நடக்குது. அதே மாதிரி இப்போ எங்கே போய் சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது மூர்த்தியோட ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மேடத்தை கூட்டிகிட்டு போய் சாப்பிட வைக்கிறாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ப்ரமோஷன் மாதிரியும் ஆகுது. அதே மாதிரி அந்த மேடத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஹோட்டல் இன்னும் நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதே மாதிரி நம்ம சோனியா அகர்வால் மேடம் அந்த ஹோட்டலுக்கு போனதுக்கப்புறமா அந்த ஹோட்டலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரபலமாக ஆரம்பிச்சிருது. அதாவது முன்னாடியே இந்த ஹோட்டலில் நல்லா சாப்பாடு கிடைக்கும், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சர்வ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு வந்துட்டு இருந்தாங்க. இப்போது ஆக்டரே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு செலிப்ரிட்டியே இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. அந்த ஒரு பேர்னால தான் அடுத்தடுத்து நம்ம மூர்த்தி வளர்றது, அடுத்ததாக இந்த குடும்பம் வளர்றது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் எழில் இவங்க நினச்ச மாதிரி அவங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது இப்படின்றதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நல்லா சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. உண்மையிலேயே இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதுவும் நம்ம கயலோட குடும்பம் அழியணும், கயல் எழில் இவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க பெரிய அம்மாவே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நம்ம மூர்த்தி காணோம் அப்படின்னும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நம்பிக்கையெல்லாம் வச்சுட்டு இருக்காதீங்க, ஒரு வேளை மூர்த்தி செத்துக்கிட்டு போயிருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அவங்க எல்லாரோட முகத்துலையும் கரிய பூசின மாதிரி இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.